Welcome to Face Mask. தற்கம் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஓபிஎஸும் அதே மாதிரி வந்து செங்கோட்டையன் போன்ற இப்போ கட்சியில் இல்லாதவங்கெல்லாம் டிடி தினகரனை கட்சிக்குள்ள கூட்டணிக்குள்ளே கொண்டு வரலாம் அப்படின்ற மாதிரி ஒரு அழுத்தம் கொடுத்துருந்தாங்க. ஆனால் இப்போ ஓபிஎஸும் பார்த்தீங்கன்னா அதிமுக இணையில, செங்கோட்டையுமே தவெக போயிட்டாரு. ஆனால் டிடிவி தினகரன் பார்த்தீங்கன்னா இபிஎஸோட கூட்டணி வச்சுட்டாரு. ஸோ இதைத்தான் முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா கூட்டணி வலுப்படுத்தணும் வலுப்படுத்தணும்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ சசிகலாவும் ஓபிஎஸும் பார்த்தீங்கன்னா ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. அவங்க ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக அப்படியே வந்து டிடிவி தினகரன் 2021 சட்டமன்ற தேர்தலில் வந்து ஓட்டை பிரிச்சாரோ அதே மாதிரி சசிகலாவும் ஓபிஎஸும் இணைஞ்சு பார்த்தீங்கன்னா தாவேக்கால ஒரு கூட்டணி வைக்க போகிறதா தகவல் இருக்குது. ஸோ ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா திமுகவில் இணையர் போகிறன்ற மாதிரி ஒரு பேச்சு அடிபட்டுச்சு. அதில் ஏகப்பட்ட சிக்கல் இருக்குது. ஏன்னா தென்மண்டல பொறுப்பாளராக வந்து மு க அழகிரி இருந்தார். ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா தென்மண்டல பொறுப்பாளர்னு சொல்லும்போது அப்போ அழகிரிக்கு தராமல் ஓபிஎஸ்க்கு தரவே முடியாது. ஸோ அப்போ மு க அழகிரியும் பார்த்தீங்கன்னா டென்ஷன் ஆவார். ஸோ ஓபிஎஸ்க்கு பார்த்தீங்கன்னா மிக முக்கியமான பதவி துணை முதலமைச்சர் பதவியும் கேட்குறாரு. அதே மாதிரி ராஜ்யசபா சீட்டு பார்த்தீங்கன்னா தன்னோட மகனுக்கு ஓபி ரவீந்திரன் கேட்குறாரு. அப்புறம் இப்போ ஐயப்பன் எம்எல்ஏக்கோ அம்மலுக்கு அவருக்கு ஒரு சீட்டு, அதே மாதிரி வந்து வெல்லமண்டி நடராஜனுக்கு ஒரு சீட்டு, முன்னாள் அமைச்சர் அவங்க கூட அவர், அப்புறம் ஓபிஎஸ்க்கு ஒரு சீட்டு. ஸோ 3 எம்எல்ஏ சீட்டு, ஒரு ராஜ்யசபா சீட்டு, இதுதான் பேச்சுவார்த்தை நடத்தினா தான் சொல்கிறாங்க. ஆனால் தென் மாவட்டங்களில் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வலுவான ஒரு தலைவர் பார்த்தீங்கன்னா அதிமுகவில் இல்லை. அவங்க அந்த மாவட்டத்தெல்லாம் முன்னாள் அமைச்சர்கள் இருக்காங்க, அவங்களோட தொகுதி மட்டும்தான் ஃபேமஸாக இருப்பாங்க. பெரிய லெவலில் பிற மாவட்டங்களில் ஒன்றிணைக்கிற மாதிரி இல்லை. மு க அழகிரி முதல் இருந்தார். இப்போ அதுக்கு பதிலாக பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் போட்டாலும் சிக்கல் தான் மாதிரி தான் சொல்கிறாங்க. சசிகலா ஓபிஎஸ் இணைஞ்சு பார்த்தீங்கன்னா தாவேக்காவோட கூட்டணி வைக்கிறதுக்கான அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது. இது நடந்தாலுமே பார்த்தீங்கன்னா என்டிஏ கூட்டணி உடையும். இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா இந்த கூட்டணி அறிவிக்காததுக்கு முக்கியமான காரணமே, கூட்டணியை அறிவிக்கிற சூழ்நிலை ஏற்பட்டுச்சுன்னா ஓபிஎஸ்ஸை வந்து சமாதானப்படுத்தி திருப்பி என்டிஏ கூட்டணியில் வர வச்சுருவாங்க. என்டிஏ கூட்டணியில் பார்த்தீங்கன்னா எப்படி ஓபிஎஸ் சேர்த்து வைக்கிறோம், அதிமுகவில் சேர்த்து வைக்கிறோம்னு சொல்லிட்டு காலத்தை கடத்தினாங்களோ அதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா இப்பயும் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ மோடியும் பார்த்தீங்கன்னா வரும்போது பெரிய லெவலில் கண்டுக்கல, இனியும் சேர்க்கறதுக்கான வாய்ப்பு குறைவு. அமமுக சேர்ந்தவங்க நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அதிருப்தியில் வெளியேற்றிருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி எதிர்க்கிறத நம்ம அமமுக ஆரம்பித்தோம். இப்போ எடப்பாடியோட கூட்டணி வைக்கிறீங்களே, அப்படியே கூட்டணி வச்சாலுமே சசிகலா ஓபிஎஸ் இவங்கெல்லாம் இருந்தாலும் பரவாயில்ல. ஸோ அவங்கெல்லாம் வந்து இல்லாமல் கட்சியை வந்து பார்த்திங்கன்னா ஆரம்பிச்ச முக்கியமான காரணம் அந்த 18 எம்எல்ஏக்கள் பார்த்திங்கன்னா அவங்களோட பதவி போய் வந்தாங்க. இப்போ அது என்ன ஆச்சு, அதை கஷ்டப்பட்டு பார்த்தீங்கன்னா பதவியை பார்த்தீங்கன்னா இழந்துட்டு உங்கள் கூட வந்ததுக்கு என்ன லாபம், நீங்கள் அவரோட கூட்டணி வைக்கிறதுக்கான்ற மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அதிருப்தியாகி திமுகவுக்கு பல பேரும் போயிட்டுருக்காங்க. எம்பி சீட்டு பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் தான் வாங்கி கொடுத்தார் ராஜ்யசபா சீட்டு தர்மருக்கு, அவரே அதிமுக போய் இணைஞ்சிட்டாரு. எடப்பாடி பழனிசாமி என்ன பயம்னா ஓபிஎஸ் சசிகலா உள்ள வர்ற கட்சிக்கு வர்ற பட்சத்தில் ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸும் சசிகலா இருக்காங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமி முன்னாள் முதல்வராக இருந்திருந்தாலுமே சசிகலா நிற்கும் போது சசிகலாக்கான முக்கியத்துவம் அதிகமாக இருக்குன்றாங்க. சசிகலா தான் பீக்கில் பெரிய தலைவராக பார்த்தீங்கன்னா ஒரு பார்க்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இவங்க எல்லாருமே சசிகலா கீழே இருந்திருக்காங்க. சசிகலா என்ன சொல்கிறாங்களோ கேட்ட ஒரு காலகட்டம் இருந்திருக்கு. அதை தான் ஞாபகப்படுத்தி அவங்களுக்கு கீழே தான் இயங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எடப்பாடி பழனிசாமி முன்னாள் முதல்வராக இருந்தாலுமே பெரிய லெவலில் கண்டுக்கிறதுக்கான வாய்ப்பு குறைவு. அதே மாதிரி ஓபிஎஸ்க்கு பார்த்தீங்கன்னா பொருளாளர் பதவி, அவைத்தலைவர் பதவியெல்லாம் கொடுக்குறேன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்களாம். அதுக்கு ஓபிஎஸ் பொதுச்செயலாளர் பதவி தாங்க, இல்லைன்னா ஒருங்கிணைப்பாளர் பதவி தாங்க, இல்லைன்னா என்னைய முதலமைச்சர் வேட்பாளராக வந்து நிப்பாட்டுங்க, ஏதாச்சும் ஒரு பதவி தாங்க, முதல்வர் கூட சீட்டு கூட அவர் தாங்க, எனக்கு கட்சி பொறுப்பாச்சும் வலுவான பொறுப்பு தாங்கன்ற மாதிரி கேட்டதாக சொல்கிறாங்க. ஒரு பார்த்தீங்கன்னா தலைவர் பொறுப்பு கொடுத்தா, பொதுச் செயலாளர் ஒருங்கிணைப்பாளர் பதவி கொடுத்தா கண்டிப்பாக ஓபிஎஸ் வந்து சசிகலா இணைச்சு விட்டுருவார் உள்ள. இப்போ ஓபிஎஸ்க்கு இருக்க ஒரே வாய்ப்பு திமுக பக்கம் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருந்தாலுமே சசிகலா பார்த்தீங்கன்னா திமுக பக்கம் போகாதீங்க, நம்ம ரெண்டு பேரும் தவெக பக்கம் போகலாம்ன்ற ஒரு முடிவு எடுத்திருக்கிறதா தகவல் இருக்குது. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் முடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் this video.